ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹைதராபாத் போயிருந்தேன். ஹைதராபாத் போயிருந்தேன், நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பூரி ஜெகன்நாதர் ஆலயம் வந்து அங்கே இருக்குது. எல்லோரும் போயிருந்தாங்க. சரி நம்மளும் போகலாம். அப்போ வந்து வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து இருந்துச்சு. அதுக்குள்ளே நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி ஓடினோம். அங்கே ஓடினோன்னா அதுக்குள்ளே நல்ல வேளை வந்து கதவை வந்து பூட்டலை, சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து கதவு பூட்டிடுவாங்க, நாங்களேன்ட்டு ஓடினோம். ஆனால் நல்ல வேளை ஃபுல்லாகவே அவசர அவசரமாக சுற்றினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்த அதுக்கப்புறம் நிறைய டைம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இருந்துச்சு. சரி அப்போ நல்லா பார்க்கலாம் அப்படின்னு பார்க்க பார்க்க அங்கே ஃபோட்டோ வீடியோ வெளியில் அலோடு, உள்ளே சாமியை மட்டும் தான் எடுக்கக்கூடாது, மற்றபடி வெளியில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் ஃபுல்லாகவே வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும். அதுக்கு தான் வந்து சில கோயிலில் அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த தரிசனம் பண்ணவே இது கூட மாட்டோம். அந்த மாதிரி தான் இங்கே ஒரே கூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே அப்படியே பிரமிப்பாகிடுச்சு. ஃபோட்டோ வீடியோவை எடுத்து கூட்டம் கூட்டமாக வந்து மக்கள் வந்து இருக்காங்க. நாங்களும் அப்படியே போய் ஃபுல்லாகவே வந்து சுற்றி வரலாம். நீங்கள் அங்கே வந்து நீங்கள் எல்லாமே இது வாங்கிக்கலாம். வெளிப்பக்கம் வந்து மூ நான் மூணு பக்கம் வாசல் வச்சுருக்காங்க. சைடில் ஒரு வாசல், அப்புறம் வந்து பின்பக்கம் ஒரு வாசல், அப்புறம் வாசல் இந்த பக்கம்னு மூணு பக்கத்துலேயுமே இந்த வாசல் வச்சுருக்காங்க. அங்கங்கே ஃபுல்லாகவே சிலைகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. மேலே வந்து படிகள் கட்டி மாடியில் வந்து பெருமாள் வச்சுருக்காங்க. இப்படி வச்சுருக்காங்க. வச்சு அப்படி சுற்றி வந்தோம்னா படி வச்சுருக்காங்க. அந்த படி பக்கம் நீங்கள் போனி மேலே ஏறி போனீங்கன்னா சாமிக்கு பூட்ட போகிறாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னால கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை, கூட்டம் வந்து இல்லை. இங்கே பாருங்கள், படியில் வந்து ஏறி போகணும். நாங்களும் படி ஏறி போனோம்.
என்ன பேச்சு பேசுற?
அங்கே வந்து அலௌடு கிடையாது அப்படின்னால வெளியில் மட்டும் எடுத்துக்கலாம், உள்ளே வந்து எடுக்கலாம். அப்படியே நாங்கள் கும்பிட்டுட்டு ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்பா அப்படி ஒரு அருமை, எங்கே பார்த்தாலும் அவ்வளோ அருமையாக வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்க்க பார்க்க வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டே இருக்கலாம்னு தோணுது. அதனால தான் நானும் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் நிறைய எடுத்தேன். நான் கூட பயந்து ஐயோ கதவை பூட்டிட்டாங்கன்னா நம்மளால் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியாதோ அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை, ஆனால் கதவை வந்து பூட்டலை. ஃபுல்லாகவே வந்து ஃபோட்டோ வீடியோ வந்து நான் வந்து நல்லா சூப்பராக எடுத்தேன். எவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இப்போ நீங்கள் வந்து சில வீடியோக்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிட்டு நம்ம போடும்போது அதையும் பார்ப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எந்த நேரத்தில் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பூஜை பண்ணுறதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஒரு நேரம் இருக்குது. காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பூஜை பண்ணுவாங்க.
என்னாச்சு?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க.
ஃபோட்டோவா?
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரத்தில் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பூஜை பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் வந்து கண்டிப்பாக விளக்கேற்றி பூஜை வந்து பண்ணக்கூடாது. இப்போ காலையில் நம்ம பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் அப்படிங்கும்போது சைவ காலையிலையும் மாலை ரெண்டு வேளை தான் விளக்கேற்றி பூஜை பண்ணுவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஆயிடுச்சு வெளியில் போயிட்டு வந்து ராத்திரி எட்டு மணி ஒம்பது மணிக்கு அப்படிலாம் ஒரு நாள் நீங்கள் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆறு ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறு மணி மணி தாண்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி அப்படிலாம் பூஜை பூஜை பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் உண்டு. அந்தி சாயிற நேரம்னு சொல்லுவாங்க. அது வரையும் நீங்கள் விளக்கு வந்து ஆறு மணி வரையும் ஏற்றலாம், ஆறு ஆறரை மணி ஏற்றலாம். அதுக்கப்புறம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா விளக்கேற்ற வந்து கிடையாது.
ஏ இங்க பாருங்க எப்பா.
அது அதுக்கு ஒரு நேரம் வந்து உண்டு. அதனால் காலையிலையும் சாயந்தரம் மட்டும்தான் வந்து நீங்கள் பூஜையை வந்து பண்ணலாம். உங்கள் இஷ்டத்துக்குலாம் வந்து பண்ணக்கூடாது. அதனால் ஏன்னா அந்த பூஜைக்குரிய பலன்களே வேறு மாதிரி ஆயிடும். இப்போ வந்து உங்களுக்கே வந்து தெரியும், மிட் நைட் பூஜை பண்ணுவாங்க, சாத்திரி பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு பூஜையாக இருக்கும். பூஜை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது பலன்களும் இருக்கும் இருக்கும். அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே நம்ம வந்து பூஜை பண்ணக்கூடாது. காலை நேரத்தில் வந்து இப்போ என் வீட்டுக்காரெலாம் இருக்கார். இப்போ நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறவங்க காலை நேரத்தில் வந்து பூஜை பண்ணாங்க. அதனால் அவர் வந்து கும்பிட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பூஜை மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாயந்தரம் வந்து பூஜை பண்ணுவேன். சாயந்தரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை பண்ணுவேன். இப்படி வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்குமே விளக்கேற்றி நான் வந்து போடுவேன். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு நேரங்காலம் உண்டு. இஷ்டத்துக்கு சொன்னாங்கன்ட்டு நிறைய பேர் வீடுகளில் வந்து பார்த்துருக்கேன், ராத்திரி ஏழு மணிக்கு வந்து பண்ணாமல் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து விளக்கேற்றி வந்து பூஜை பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணலாமா கேட்டால் விளக்கேற்றுறதுக்குன்னு ஒரு டைம் உண்டு. அது செவ்வாய் வெள்ளின்னு கிடையாது. எப்போவுமே வந்து காலை ராத்திரி நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணி தான் வீட்டில் வந்து லட்சுமி கடாசம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது அதில் உள்ள கஷ்டம் நஷ்டம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து விலகி போயிடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விலகி போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வீட்டில் வந்து ஏற்றாமல் இருக்கவே செய்யாதுங்க. மகாலட்சுமி வரணும் அப்படின்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அறிவியல் இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு விளக்கு ஏற்றும் போது என்ன ஆகும், அந்த விளக்கு ஒளிகள் வந்து அப்படியே காற்றுல போகும். காற்றுல போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபேக்ட்ரி ஃபேக்டீரியாக்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட இது எல்லாமே வந்து எரிஞ்சு போயிடும். அப்போ நம்ம சுற்றியே நல்ல ஒரு சுத்தமான ஒரு காற்று கிடைக்கும். அப்போ அதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அதனால் என்றைக்குமே விளக்கேற்றுறது நல்லதாக கேட்டால் விளக்கேற்றுறது என்றைக்குமே நல்லது தான். விளக்கேற்றுறது வந்து சில பேர் வீடுகளில் இப்போல்லாம் விளக்கே ஏற்றல ஃபேஷனாக. இப்போ வந்து வேலைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ராத்திரி பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வரத்துக்கு ஏழு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் கையாலே விளக்கேற்ற வந்து முடியாது. அதுமாதிரி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகணும், விளக்கேற்றுற நேரம் இருக்கா வந்து நேரம் இருக்காது, வேறு நேரம் இருக்காது. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த காலத்தில் விள வீட்டில் யாராவது இருந்தால் தான், பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் வந்து விளக்கு ஏற்றி ஏற்றுறாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டைம் வந்து நேரம் வந்து ரொம்ப கொ கம்மியாக இருக்குது. அப்போ அவங்க லீவு நாட்களில் மட்டும்தான் வந்து விளக்கேற்றி கும்பிட்றாங்க. அது அவங்க அவங்க இஷ்டம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு வந்து அதே மாதிரி விளக்கை ஏற்றிட்டு வெளியில் போகும்போது என்றைக்குமே நம்ம ஒரு நிமிஷம்னாலும் விளக்கேற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு வேலைக்கு போகணும். அவசரமாக விளக்கு ஏற்றியாச்சு அப்படின்னா விளக்கு ஏற்றுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு நீங்கள் அதை அணைச்சிட்டு வந்து வெளியில் வந்து போகலாம். குளிர வச்சுட்டே போகலாம். ஏன்னா வெளியில் போகும்போது அது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருப்போம் இருப்போம், பக்கத்தில் மரக்கட்டை இருக்குது. அதனால் காலையில் போய்ட்டு ராத்திரி வரோம். என்றைக்குனாலும் அஞ்சு நிமிஷம் நாலு ப முன்னால் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வே குளிர வச்சுட்டு போங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் வரேன் சுற்றி.
அதே மாதிரி சாயந்தரம் இருந்தாலும் சரி, அப்போ எப்போவும் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது விளக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எப்போ வேணால் எரிஞ்சு அதை பற்றி தப்பே வந்து கிடையாது.
ஐயோ அப்பா, பூரி போகணும் போகணும் ரொம்ப நாள் ஆசை.
ஆனால் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா விளக்க மட்டும் குளிர வச்சுருங்க. இந்த தகவல்லாம் உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
டெல்லியில் சின்னது இல்லை, டெல்லியில்.
ஆன்மீக தகவல்கள் வந்து எனக்கு வந்து நிறைய, நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக தகவல்கள்லாம் நிறைய வந்து எனக்கு தெரியும். அதெல்லாம் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரங்களை வந்து நம்ம பார்த்துடலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ வந்து இங்கே வந்து கோபுரங்கள்லாம் எப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க. பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருப்பாங்க. பார்க்க பார்க்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இது பொதுவாக வந்து சில கோயிலில் ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் இந்த அனுமதி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டங்கள் எல்லாமே நீங்கள் கவனித்து பார்த்தாலே தெரியும். திரும்ப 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 செல்ஃபி எடுக்கிறது. கதவை வந்து அவங்க பூட்டியாச்சு. ஒரு கடைசி நேரத்தில் கதவை போட்டால் ஒரே ஒரு கதவு தான். அந்த அப்பா கூட விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பின்னால் வரவங்க வந்து இப்போ சாமி வந்து கும்பிட முடியாது அந்த ஃபோட்டோ எடுக்க. அதனால தான் சில கோயில்கள்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது.
வர வர வெயிட் வெயிட், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட கூட வழி விட மாட்டேங்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து சில கோயிலில் வந்து அனுமதி கிடையாது. இங்கே பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இப்போ என்ன அருமையாக வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கடவுளும் ரசித்து ரசித்து வந்து கட்டியிருக்காங்க. எப்பா இதை பாருங்கள், பார்க்கறதுக்கே நானும் வந்து மெதுவாக ஃபோட்டோ வீடியோ எடுத்தேன். கதவை பூட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. சரி பூட்டுறதானே நம்ம ஃபோட்டோ எடுக்கலாமே, நம்ம வந்து கடவுள் தரிசனம் பண்ணியாச்சு அப்படின்ட்டு அப்படியே எடுத்தேங்க. பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ க்ளீனாக வந்து பெருக்கி கிறுக்கி மூணு பக்கம் வாசல் வச்சுருக்காங்க. அப்படி அந்த வாசல் வழியே வெளியில் போய் இந்த பக்கம் போய் அந்த பக்கம் மூணு பக்கம் போய் எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு பக்கம் வந்து போனேன். ஒரு பக்கம் வந்து நான் வெளியில் போகலை, அந்த பக்கம் வந்து எடுக்கலை. இன்னொரு பக்கம் பெருசாக நல்லா இருந்துச்சு. பெருசாக பார்க் மாதிரி வச்சு எல்லோரும் உட்காரத்துக்குலாம் வழி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் இருக்குது. நான் அந்த பக்கம் நான் வந்து வெளியில் போகல. ரெண்டு சிலை வச்சுருக்காங்க. மூணு பக்கமும் நீங்கள் போகிறவங்க வந்து வெளியில் வந்து போய்க்கலாம். ஃபுல்லாகவே வந்து சிலைகள் தான். புதுசாக இருக்குது. இது புத்த புதுசாக கட்டிருக்காங்கன்னு தெரில. நாங்கள் வந்து முதல்ல திருப்பதி கோயிலுக்கு வந்தோம். ஆனால் வந்து அது ரெண்டுமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் என்னாச்சு அப்படின்னா, திருப்பதி கோயிலில் வந்து சாப்பாடு வந்து போடுறாங்க அப்படின்னா நாங்கள் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு வரும்போதே கிட்டத்தட்ட டைம் முடிஞ்சு போச்சு. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து திரும்பி போயிட்டோம். அதுக்கப்புறம் அதே மெட்ரோ தான் பிடிச்சி அப்புறம் மறுநாள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மணிக்கு தான் கதவை மூடுன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் சொன்னாங்க பன்னெண்டு மணிக்கு மூடுன்னு சொன்னாங்க. டயத்தை வந்து பார்த்தா பதினொன்றரை. ஆட்டோ பிடிச்சி போகும்போது பதினொன்று நாற்பத்தஞ்சு. ஐயோ பத்து நிமிஷம் தான் இருக்குது, கதவை பூட்டிடுவாங்க, நம்ம வந்தோமே வேஸ்ட் ஆயிருமோ, சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முடியுமா? முடியாச்சா? டே. சரி, அப்போ கதவை பூட்ட போகிறாங்க, இன்னொருத்தர் சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு மேலே வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே காலியாகிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து நின்னோம். அப்புறம் நாங்கள் வந்து வெளியில் வந்து வந்துட்டோம். அப்போ தான் வந்து கதவை பூட்டுறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பன்னெண்டு மணி அப்படின்னா வந்து பன்னெண்டரைக்கு தான் வந்து பூட்டினாங்க. ஒரு காம வெளியில் சரி சுற்றலாம், நாங்கள் சுற்றிட்டு வந்து வெளியில் வந்தோம். அப்போ வந்து ஒரு பன்னெண்டு இருபது கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் தான் வந்து ஒரு கதவை சாற்றினாங்க. இன்னொரு கதவை துளி தான் இடம் விட்டாங்க. அப்போ கூட மக்கள் வரமாட்டாங்க. கடைசி வரையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் வாங்கன்றத கதவை சாத்திட்டு போனாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹைதராபாத்துக்கு போக உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா மறக்காமல் இந்த கோயிலை கண்டிப்பாக வந்து பாருங்கள். அவ்வளோ அழகோ அழகு அழகு அழகு, அவ்வளோ அழகு. இந்தாங்க மேலேருந்து நான் வந்து எடுத்தேன் பாருங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள். ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம், அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பத்து பேர் வந்து பத்தாயிரம் பேர் பார்க்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு பத்து பேராவது பாருங்கள். இந்த கோயிலை பார்க்கறது மூலமாக உங்கள் மனசு வந்து சந்தோஷமடையும். உங்கள் மனசு சந்தோஷம் அடைஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். கடவுளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நிறைய இடங்கள் போக முடியாது. போக முடிஞ்ச இடங்கள நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. நல்ல வீடியோக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். பார்த்து வந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட முடியும். நான் நானும் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி, கோயில்கள் வீடியோக்கள்லாம் வந்து கண்டிப்பாக மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த பக்கத்தில் இந்த வாசல் இருக்குது, அந்த பக்கம் போய் வந்து நான் பார்க்க போகிறேன். எனக்கு இந்த இடத்த விட்டு வெளியே வரசே இல்லை. பாருங்கள், ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேனே, அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் வந்து பேசினே இருந்தாலும் பேச்சு சத்தம் அங்கே இங்கே கேட்க என்னால் பேச முடியாது. பேசலாம் அப்படின்னு வீட்டுக்காரர் வேறு வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அதனால் பேசி எடுத்தேனான்னு தெரியல. அதனால தான் வந்து மறுபடியும் பேச வேண்டியிருக்கு. பொதுவாக நம்ம அங்கேயே எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா வந்து இது வெளிப்பக்கம் இன்னொரு வாசல் சொன்னேன்ல, இன்னொரு வாசல் பக்கம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கில் பக்கத்தில் வேறு நின்றுட்டு இருக்கார், அவர் பேசிக்கிட்டே இருக்கார். அதனால் என்னால் பேச முடியலை, எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அங்கே ப சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து வச்சுருக்காங்க, எடுத்திருக்கேன் பாருங்கள். பொதுவாக நம்ம போகிற இடங்கள்லாம் பேசி ரெக்கார்டு பண்ணி போட்டேன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்ஸ்டாட்டில் நம்ம வந்து எடிட் பண்ணி சீக்கிரமாக வந்து போடலாம். ஆனால் அது போடுறதுக்கு முடியல. ஏன்னா கூட வந்து வீட்டுக்காரர் வந்தால் சல சலன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனால் எடுக்கவே முடியல. இந்த பக்கம் வாசல் பக்கம் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இப்போ இல்லைன்னா அழகாக நான் வந்து பேசி போட்டேன்னா எனக்கு வந்து ரெக்கார்டு பண்ணுறதுக்காக நான் இப்போ ஊர் வரையும் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தா நான் இப்போ வந்து கோயில் பார்த்து ஒரு வாரம் கழித்து தான் நான் போட வேண்டியிருக்கு, ரெக்கார்டு பண்ணி போட வேண்டியிருக்கு. இதே அந்த அந்த இடத்துல ரெக்கார்டு பண்ணால் டக்கு டக்குன்னு வந்து போட்டுடலாம். ஆனால் என்னால் ரெக்கார்டு பண்ண முடியல, வந்து பேச முடியல. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் கிடச்சா கூட நீங்கள் வந்து அப்படி போடலாம். மொத்தமாக வந்து போட்டால் இப்போ அழகாக பேசி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி தான் எனக்கும் ஆசை. அப்புறம் அப்புறம் வந்து கூப்பிட்றாரு அப்படிங்கும்போது நம்ம எப்படி வந்து பேச முடியும்? பக்கத்தில் நின்றுட்டுருக்காங்க, திட்டுவாங்க, வா வா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஓடி போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். அப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தால் அவர் திட்டுவார், என்னால் பேச முடியல. இதனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போனோம் அப்படின்னா அப்படியே பேசி பேசி வந்து ரெக்கார்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அப்படி தான் ஆசை. ஆனால் அதுக்கு வந்து சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம தனியாக போனால் வந்து பேசி பேசி எடுக்க முடியும். வீட்டுக்காரோட போகிறோம் பொண்ணை போகிறோம் அப்படிங்கும்போது கூட இருக்கிறவங்க வந்து வந்து அதை விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து யூடியூப்க்கு எப்போ பாரு உனக்கு வீடியோ எடுக்கிறதும் ஃபோட்டோ எடுக்கிறதும் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அந்த ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதே சில சமயம் திட்டுவாங்க. அப்படியே பயந்து பயந்து தான் எடுத்து சடக்கு சடக்குன்னு வந்து வைக்கிறேன். நான் பயந்து தான் எடுக்க வேண்டியிருக்கு. அதனால தான் என்னால் வந்து பேச முடியல. அதனால் நான் கஷ்டப்பட்டு போட்ட வீடியோ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோட்டோ வீடியோ எடுத்திருக்கேன்னு தெரியுமா? அதனால் தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து இப்போ வந்து எனக்கு பணத்துக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மானிட்டேஷன் எப்போ கிடைக்குன்னு எனக்கு தெரியல. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கிடைச்சா மட்டும்தான் எனக்கு பணம் வரத்துக்கு ஒரே ஒரு வழி வந்து மாதம் யூடியூப்பை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். பணம் எப்போ வரும்னு சொல்லிட்டு தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் கிடச்சி கேன்சல் ஆனதால் ஐம்பத்தஞ்சு டாலர் இருக்குது. எனக்கு எப்போ மானிட்டேஷன் கிடைக்குதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கூட நாற்பத்தஞ்சு டாலர் சேர்த்து அந்த நூறு டாலராக வரணும். அந்த கதவை பூட்ட போகிறாங்க, வாசலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அப்போ கூட விடலை, நான் உட்காந்து எடுத்துடலான்னு சொல்லி அந்த படியில் உட்காந்து அந்த கோபுரத்தை க ஃபுல் கோபுரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உட்காந்து எடுத்தேன். அப்படியே வந்து போனால் வீட்டுக்காரர் நிறைய ஃபோட்டோ வந்து எடுத்தார், அவர் வீடியோவும் எடுத்தார். ஆனால் வந்து பார்த்தா நிறைய ஹெல்ப் பண்ணார். கோயில் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் இருக்குது.
ஜூப்ளி ஹில்ஸு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு மூணு ஹில்ஸ் இருக்குது. பஞ்சாரா ஹில்ஸு, இங்கே நிறைய கோயில்கள் வந்து ஹைதராபாத்தில் வந்து இருக்குது. இந்த ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா க ரொம்ப அருமையான ஒரு கோயில். கண்டிப்பாக நீங்களும் போனால் பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.